Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு movie review பார்க்க போற படம் பொங்கல் அப்ப ரிலீஸ் ஆன தெலுங்கு படம். படத்தோட நேம் daaku maharaaj. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பா இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ஆந்திரால ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்க பகுதியில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. சச்சின் கேடேக்கர் அங்க ஒரு பெரிய ஃபேமிலியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு பேத்தி இருக்காங்க. பேத்தி மேல அவருக்கு ரொம்ப பாசம். இந்த ஃபேமிலி ஒரு பெரிய ஸ்கூலே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேர்மையான ஃபேமிலி. அந்த ஏரியால ஒரு எம்எல்ஏ இருக்கான். அவன் ரொம்ப மோசமான எம்எல்ஏ. அந்த ஏரியால நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். ஒரு சூழ்நிலையில இது சச்சின் கேடேக்கர் அவருக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குது. அதனால கோபமாகிற சச்சின் கேடேக்கர் அந்த எம்எல்ஏ மேல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. இந்த கம்ப்ளைண்ட்னால எம்எல்ஏவோட எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸையும் போலீஸ் ஸ்டாப் பண்றாங்க. இதனால கோபமடைகிற எம்எல்ஏ சச்சின் கேடேக்கருக்கும் அவரோட ஃபேமிலிக்கும் அடுத்தடுத்து பிரச்சனைகளை உருவாக்க ஆரம்பிக்கிறான். ஸோ அடுத்தடுத்து இந்த ஃபேமிலி பிரச்சனையில இருக்கிறதுனால அவங்க வீட்டில் இருக்க வேலைக்கார ஒருத்தன் போபாலுக்கு ஃபோன் பண்றான், இந்த மாதிரி அந்த ஃபேமிலி பிரச்சனையில இருக்குன்னு. போபால ஃபோன் பண்ணதும் அடுத்தடுத்து சில சம்பவங்கள் நடக்குது. பாலையா அவரு ஜெயிலேருந்து தப்பிச்சு இந்த ஃபேமிலியில வந்து இந்த ஃபேமிலிக்கு டிரைவரா வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு, அந்த ஃபேமிலியை காப்பாத்துறதுக்காக. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, பாலையா யாரு, அவருக்கும் இந்த ஃபேமிலிக்கும் என்ன சம்பந்தம், இந்த ஃபேமிலியை அவர் காப்பாத்தினாரா இல்லையா, இந்த மாரி பல கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்ற படம் தான் daaku maharaaj. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, பாலையா அவரோட வழக்கமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அவரை தாண்டி இந்த படத்துல நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஒரு நட்சத்திர பட்டாளமே இருக்காங்கன்னு சொல்லலாம். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்த இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு விஜய் கார்த்திக் பண்ணியிருக்காரு, சூப்பராகவே பண்ணியிருக்காரு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்துச்சு. ஆனா படத்தோட லென்த்தை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். செகண்ட் ஹாஃபோட லென்த்தை கண்டிப்பா கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அடுத்ததா மியூசிக் பத்தி சொல்லணும்னா தமன் மியூசிக் பண்ணியிருக்காரு. சில இடங்கள்ல மியூசிக் நல்லா இருந்துச்சு, சில இடங்கள்ல போட்டு ரொம்ப அடிச்சு இறைச்சலா இருக்க மாதிரி இருந்துச்சு. யூஸ்வலா இதுக்கு முந்தைய பாலையா படங்கள்ல அவர் எப்படி போட்டு அடி அடின்னு அடிச்சு வாசிச்சு தள்ளியிருப்பாரோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் பேக்ரவுண்ட் மியூசிக்கை வாசிச்சு தள்ளியிருக்காரு. அடுத்த இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இது ஒரு பாலையா அவரோட படம். ஸோ அந்த மைண்ட் செட்ல தான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பத்தி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா தான் போன மாதிரி இருந்துச்சு. பாலையா யாரா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து சில ஆக்ஷன் சீக்வன்ஸ், சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கலந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாவே போன மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்து செகண்ட் ஹாஃப் பத்தி சொல்லணும்னா, செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃப்ளாஷ்பேக், அதுல வழக்கமான ஒரு வில்லன், அதுல ஒரு பிரச்சனை, அவங்கள காப்பாற்ற வர ஹீரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நார்மலான ரொம்ப யூகிக்கக்கூடிய ஸ்கிரீன் பிளே பேட்டர்ன்ல தான் செகண்ட் ஹாஃப் போன மாதிரி எனக்கு தோணுச்சு. யூஸ்வலா பாலையா அவரோட படங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் காமனாவே இருக்கும். ஃபர்ஸ்ட் மாஸ் மூமெண்ட்ஸ், அப்புறம் மாஸ் ஃபைட் சீக்வன்ஸ். இந்த விஷயங்கள் சூப்பர் ஹீரோ படங்கள்ல கூட இந்த அளவு ஃபைட் சீக்வன்சஸ்லாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா லாஜிக்குக்கும் ஃபைட் சீக்வன்சஸுக்கும் சம்மந்தமே இருக்காது, பயங்கர மாசா இருக்கும். அப்புறம் மாசான மூமெண்ட்ஸும் இருக்கும். படம் ஃபுல்லா டோட்டலா லாஜிக்கே இருக்காது, இஷ்டத்துக்கு எடுத்திருப்பாங்க. அடுத்ததா எமோஷ்னலா ஒரு கோர்ல வந்து ஒரு ஸ்டோரி இருக்கும். அப்புறம் ஹியூமர் இருக்கும். அப்புறம் பாலையா எதுகை மோனையில வில்லன் கிட்ட பேசுற மாதிரி பஞ்ச் டைலாக்ஸ் இருக்கும். அப்புறம் ஒரு யங்கான ஹீரோயின் பாலையாவை சுத்தி சுத்தி வருவாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த படத்துல இருக்கு. ஆனா இந்த mass moments, mass action sequence, punch dialogues எல்லாம் இதுக்கு முந்தைய பாலையா படங்கள்ல எந்த லெவல் இருக்குமோ அந்த அளவு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு லாஜிக்கே இல்லாத Telugu commercial action drama movie. அதுவும் பாலையா அவரோட படம். பாலையா அவரோட படங்கள்லாம் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும் அந்த படங்கள் எந்த லெவல்ல இருக்கும்னு. ஆனா இந்த படம் இதுக்கு முந்தைய அவரோட படங்கள்ல ஒரு லிமிட்டை செட் பண்ணி வச்சு பயங்கர மாசோட பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல அந்த அளவு அது இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதனால அவரோட ரசிகர்களுக்கு அந்த அளவு இந்த படம் ஒர்க் அவுட் ஆகாதோ அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுது. ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.